Hallelujah, praise the Lord. உங்கள் ஒருவரையும் Anbudan Appa அந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராய் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அதிகாலை வேளையிலே உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை செய்து வருகிறார். தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு நம்மளை ஆபத்திலிருந்து, பிரச்சனையிலிருந்து, வேண்டாத தேவையில்லாத குழப்பங்களிலிருந்து, எல்லா விதமான நாசமோசங்களிலிருந்தும் காப்பாற்றிக் கொள்ள ஒரு அருமையான வழியை வேதம் கற்றுக் கொடுக்க போகிறது. அது என்ன வழிங்க அப்படின்னு கேட்குறீங்களா? பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒண்ணு இருபத்தி மூணு. தன் நாவையும் தன் வாயையும் காக்கிறவன், அதாவது வாய் நாவுன்னு போட்டிருக்கு, மவுத் அண்ட் டங் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த தன் ஆத்மாவை என்ன பண்றான்? அப்படி காக்கிறவன் இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். அப்படிப்பட்டவன் என்ன பண்றான்? காட்ஸ் ஹிம்செல்ஃப் ஃப்ரம் ட்ரபிள்ஸ் அப்படின்னே போட்டிருக்கு பாருங்க. அப்ப வாயை அடக்கி கொள்றது, நாவை அப்படி அடக்கி கொள்வது, பேசாமல் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம இருப்பது அப்படிங்கிறது நம்மளை பிரச்சனையிலிருந்து மீட்குமா, பிரச்சனையிலிருந்து காப்பாத்துமா அப்படின்னு நினைக்கலாம். ஆமா, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார். தேவன் பாருங்க வார்த்தையை ரொம்ப உயர்த்தி வைத்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு வார்த்தையை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த உலகமே பாருங்க வார்த்தையால் உருவாக்கப்பட்டது. என் தேவன் வார்த்தையா இருக்கிறார். அப்ப சிருஷ்டிக்கப்பட்ட எல்லாத்துலயும் நம்மைத்தான் பாருங்க அவரை போல சிருஷ்டித்தார். அப்படி சிருஷ்டிக்கப்பட்ட நாம் பேசுகிறவர்களா இருக்கிறோம். இப்ப நம்ம பேசும் பொழுது ஒன்றை பிறப்பிக்கிறோம். அப்ப நம்ம ஜீவனை பிறப்பிக்கிறோமா மரணத்தை பிறப்பிக்கிறாங்கிறது உங்கள் வாயின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆகவே தான் பாருங்க யாக்கோபுல வசனம் சொல்லுது, ஒருவன் சொல் தவறாதவனா இருந்தால் அவன் பூர்ண புருஷனும் தன் நாவை கடிவாளத்தினாலே அடக்கி கொள்ளக்கூடியவனுமா இருக்கிறான். அப்படின்னா என்ன? சொன்ன சொல்ல கரெக்டா இருந்தீங்கனாலே அவன் தான் உண்மையா பெர்ஃபெக்டான ஒரு மனுஷன். எல்லாத்துக்கும் மேல வாயை கடிவாளம் போட்டு, எப்படி குதிரைகளுக்கெல்லாம் கடிவாளம் போட்டு டைரக்ட் பண்ணுவாங்களோ அதே போல தன் வாயை அடக்கி கொண்டு தன் வாழ்க்கையை தேவையில்லாத விஷயங்களை தடை ஈடுபடுத்தாம கரெக்டான வழியில போய் எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட அது ஒரு காரணமா இருக்கிறது. அப்படிப்பட்டவன் அதை செய்கிறான். அப்படிப்பட்டவன் அதிகமாக ஆசீர்வாதம் பெறுகிறான். ஆனா துன்மார்க்கன் அப்படி இல்லை. துன்மார்க்கன் என்ன பண்றான்? தேவையில்லாத வீம்பு வம்புகள்ல சிக்கிறான். இதே நீதிமொழிகள் பனிரெண்டுல பாருங்க, பதிமூணுல ஒரு வசனம் சொல்லுது, துன்மார்க்கர் எப்படி இருக்கிறாங்க? துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமே கண்ணி, நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். துன்மார்க்கர்களுக்கு எது கண்ணி? அவன் உதடுகளின் துரோகமே. உன்னை சொல்றது, உன்னை செய்யறது, உன்னை பேசி உன்னை ப்ராமிஸ் கொடுக்கறது, அதை நிறைவேற்றாம போறது, அதுவே அவன் கண்ணியாய் வருகிறது. ஆனால் நீதிமான் கர்த்தரை நம்புகிறவன் தன் வாயின் வார்த்தைகளை கவனமா இருக்கிறதுனால, தன் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறதுனால, ஜீவனை தெரிந்து கொண்டு ஜீவனை பேசுகிறதுனால அவன் சொல் தவறாதவனா இருக்கிறான், அவன் பூர்ண புருஷனா இருக்கிறான்னு. அவன் தன் வாழ்க்கையை எல்லா நாசமோசங்களுக்கும், இந்த மாதிரி ட்ரபிள்ஸ், இந்த மாதிரி உபத்திரவம் எல்லா விஷயத்துக்கும் காத்துக்கொண்டு அவன் எல்லாவற்றையும் வெற்றி நடை போடுகிறான். ஆமென். ஆகவே இந்த சத்தியத்தை இந்த நாள்ல கத்துக்கொண்ட நீங்கள் இன்றைக்கே உங்க நாவை இப்படி ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
தேவனே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் எப்பொழுது பிரீதியா இருக்கட்டும். தாவீது ஜெபிச்சது போல ஜெபிங்க. என்னிலிருந்து உங்க வாயில தேவையில்லாத மரணத்துக்கு என்ன வார்த்தைகளை வர விடாதீங்க. தேவனுக்கு பிரியமான அவருடைய வார்த்தைகள், அவருக்கு சித்தமான விஷயங்கள் மாத்திரம் வரட்டும். அவரை போல பேசுங்க, அவரை போல எல்லாவற்றிலும் உண்மையா இருங்க. உங்க வாழ்வில ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமென். ஜெபிக்கும். நன்றி தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே அப்பா அந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். இன்றிலிருந்து அவன் வாயின் வார்த்தைகளை கவனமா இருப்பார்களாக. ஜீவனை தெரிந்து கொள்ளட்டும், ஜீவனை பேசட்டும், ஜீவனை சுதந்திரிக்கட்டும், எல்லா விதமான நாசமோசங்களுக்கும் தப்பித்துக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.